மகாராஷ்டிர துணை முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டேவின் எக்ஸ் வலைதள பக்கம் முடக்கம். பாகிஸ்தான் கொடியை பதிவிட்ட மர்ம நபர்கள். நடிகர் விஜய் பரப்புரையின் போது வேளாங்கண்ணி பேராலயத்திற்கு சொந்தமான கட்டிட சுவரை தவெகவினர் சேதப்படுத்தியதாக காவல்துறை வழக்கு. மும்மொழி கொள்கை விவகாரத்தில் தமிழக அரசு அரசியல் செய்வதாக நடுவண் அமைச்சர் தர்மேந்திர பிரதான் குற்றச்சாட்டு. ஐயப்பன் கோவிலில் தரிசனம் செய்வதற்காக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அடுத்த மாதம் சபரிமலை வரவுள்ளதாக கேரள அரசு தகவல். சென்னையில் ஊர்திகள் செல்லும் சுரங்கப்பாதைகள் பதினான்கு கோடியே ஐம்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவில் சீரமைப்பு, மாநகராட்சி நிர்வாகம் தகவல். தாராபுரத்தில் அங்கக வேளாண்மை குறித்து விழிப்புணர்வு கண்காட்சி மற்றும் கருத்தரங்கம், அமைச்சர் மு பெ சாமிநாதன் உள்ளிட்டோர் பங்கேற்பு. பன்னாட்டு கடற்கரை நாளையொட்டி கோவளம் கடற்கரையில் தூய்மை பணியில் ஈடுபட்ட ஐநூற்றுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள். உச்சநீதிமன்ற தீர்ப்பால் கட்டாயமாகும் தகுதித் தேர்வு, தமிழக அரசு தங்களை கைவிட்டு விட்டதாக ஆசிரியர் கூட்டு இயக்கம் குற்றச்சாட்டு. தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் பொதிகை விரைவு தொடர்வண்டியின் இருபத்தி ஓராம் ஆண்டு விழா, இனிப்பு வழங்கி பயணிகள் கொண்டாட்டம். பக்ராம் வான்படை தளத்தை திரும்ப தராவிட்டால் விளைவுகள் மோசமாக இருக்கும், ஆப்கானிஸ்தான் அரசுக்கு ட்ரம்ப் எச்சரிக்கை.